பாமகவை தற்போது அதிமுக பாஜக கூட்டணிக்கு அழைத்துள்ளதாக ஜி கே மணி தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தேர்தல் கூட்டணி குறித்து தற்போது வரை பாமக எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று ஜி கே மணி தெரிவித்துள்ளார். வரும் வாரத்தில் நடைபெறும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கருத்துக்களை கேட்ட பிறகு கூட்டணி குறித்த முடிவு அறிவிக்கப்படும் என்றும் ஜி கே மணி தெரிவித்துள்ளார். இது குறித்த விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் சண்முகப்பிரியன். சண்முகப்பிரியன், விரிவான விவரங்கள் என்ன?
இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணிகளை இறுதி செய்யக்கூடிய பணியில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான கட்சிகள் ஈடுபட்டு வருகின்றன. ஒருபுறம் பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு கட்சிகளை தனது கூட்டணியில் இணைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. மற்றொரு புறம் அதிமுகவும் தன்னுடைய கூட்டணியில் பிரதான கட்சிகளை இணைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வராங்க. இவ்வாறாக குறிப்பிட்ட சில கட்சிகளுக்கு இரண்டு தரப்பிலிருந்தும் கூட்டணிக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே கூட்டணியில் இருந்த பாஜக, அதிமுக, பாமக என தற்போது பிரிந்திருக்கக்கூடிய காரணத்தினால பாட்டாளி மக்கள் கட்சியை தங்களுடைய கூட்டணியில் வைத்துக் கொள்வதற்கான முயற்சியை பாரதிய ஜனதா கட்சியும் அதே நேரத்தில் அதிமுகவும் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றது. இது போன்ற ஒரு சூழல்ல தான் கூட்டணி குறித்து தற்போது வரை எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை என பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலிருந்து தகவல்கள் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நேற்று தினம் கூட அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்தும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. இந்த தகவல்கள் உறுதிப்படுத்தப்படாத இருந்த தகவலாக இருக்கக்கூடிய அதே சூழலில் தற்போது கூட்டணி குறித்து எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை என பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மூத்த தலைவராக இருக்கும் ஜி கே மணி தற்போது விளக்கம் அளித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் தங்களை கூட்டணிக்கு வருவார் இணைந்து வேண்டி கோரிக்கை விடுத்திருப்பதாகவும், ஆனால் தற்போது வரை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இருந்து எந்த கட்சியுடன் கூட்டணி என்ற உறுதியான முடிவை எடுக்கப்படவில்லை எனவும், வரும் வாரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்களுடைய கருத்தை கேட்ட பின்னர் தான் கூட்டணி குறித்த இறுதி முடிவினை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் ராமதாஸ் எடுப்பார் எனவும் தற்போது ஜி கே மணி விளக்கம் அளித்திருக்கிறார். இந்த சூழல்ல பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவுடன் செல்ல இருக்கிறதா அல்லது அதிமுகவுடன் இணைந்து நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறதா என்று என்று தற்போது வரை எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பிலிருந்து தெரிவிக்கக்கூடிய தகவல்களாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலாகட்டும், அதன் பின்னர் வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலாகட்டும் இணைந்து சந்தித்த கட்சிகளாக இருக்கும் அதிமுக, பாஜக, பாமக என தற்போது பிரிந்திருக்கக்கூடிய சூழல்ல பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக செல்ல பக்கம் செல்கிறதா அல்லது அதிமுக பக்கம் கூட்டணிக்கு செல்கிறதா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் அதிகரித்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.